மது பிரியர்களுக்காக இந்த பாடல். தண்ணியடி போமா கூடி கும்மியடி போமா, தண்ணியடி போமா கூடி கும்மியடி போமா. அரசாங்கம் விற்கிறது இதை கேட்க யாரும் இல்லையம்மா. அரசாங்கம் விற்கிறது இதை கேட்க யாரும் இல்லையம்மா. தண்ணியடி போமா கூடி கும்மியடி போமா, தண்ணியடி போமா கூடி நமக்கு கும்மியடி போமா. தாயை வெறுப்போம் பிள்ளையை வெறுப்போம் பொண்டாட்டி சுகத்தை மறப்போமா. கோட்டரை அடிச்சு கஞ்சாவை குடிச்சு ஆகாசத்தில் பறப்போமா. தாயை வெறுப்போம் பிள்ளையை வெறுப்போம் பொண்டாட்டி சுகத்தை மறப்போமா. கோட்டரை அடிச்சு கஞ்சாவை குடிச்சு ஆகாசத்தில் பறப்போமா. அந்த ஆகாசத்தில் பறப்போமா. தண்ணியடி போமா கூடி கும்மியடி போமா, நமக்கு கூடி கும்மியடி போமா. குடியால் குடும்பம் கெட்டு போகும் கேட்டும் திருந்தலடா. ஊருக்கு ஊரு மதுக்கடை இருக்கே மனசு தாங்கலடா. குடியால் குடும்பம் கெட்டு போகும் கேட்டும் திருந்தலடா. ஊருக்கு ஊரு மதுக்கடை இருக்கே மனசு தாங்கலடா. போதை குணத்தை மாற்றுவதெல்லாம் பொய்யாய் போனதடா. வாழ்க்கை பயணம் என்னதை மறந்தோம் மதுவே எங்கள் வாழ்க்கையடா. போதை குணத்தை மாற்றுவதெல்லாம் பொய்யாய் போனதடா. கை பயணம் என்பதை மறந்தோம் மதுவே எங்கள் வாழ்க்கையடா. தினமும் மதுவே எங்கள் வாழ்க்கையடா. தண்ணியடி போமா கூடி கும்மியடி போமா. அரசாங்கம் விற்கிறது இதை கேட்க யாரும் இல்லையம்மா. அரசாங்கம் விற்கிறது இதை கேட்க யாரும் இல்லையம்மா. தண்ணியடி போமா கூடி கும்மியடி போமா.